தேசிய சமூக நீதி கட்சி சார்பாக இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்களுடைய தேசிய சமூக நீதி காக்கப்பட வேணும், தொழில் செய்கிற சமுதாயத்துக்கெல்லாம் இது போன்ற வன்முறைகள் நடக்கக்கூடாது, ஜாதிய கொடுமைகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். காவல்துறையிட்ட முறைப்படி நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டிருந்தோம். காவல்துறை வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல இது போன்ற ஜாதிய வன்முறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த வண்ணார் சமுதாயம், அதே போல பார்பர் சமுதாயம், அதே போல ஆசாரி சமுதாயம் போன்ற பல தொழில் செய்யற சமுதாயங்களுக்கு அந்தந்த ஊர்களில் அவங்க குடித்தொழில் செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவது இது அறவே அரசு ஒழிக்க வேண்டும். இது தொன்று தட்டு இந்த கிராமங்கள்ல வர்றது வந்து அரசு கண்டுகொள்ளவில்லை. இப்ப இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய படிப்பு, அதோடைய வளர்ச்சி முற்றிலுமா கெடுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் பக்கத்துல மதியான வாழ்வாயின்னு சொல்லி ஒரு ஊரு, அந்த ஊர்ல கந்தசாமியுடைய மகன் வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு. அந்த கோயிலுக்குள்ள அந்த இடத்துல இருக்கிற குளத்துல நுழையக்கூடாதுங்கிறது அவங்களுடைய தீண்டாமை, ஜாதிய தீண்டாமை காட்டுது. அந்த சிறு வயது பள்ளிகளுக்கு போடக்கூடிய அந்த மாணவனுடைய அன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்னவா இருக்கும்? இதை கேட்ட அந்த ஊர் மக்கள் அவங்க தாயை தகப்பனையும் அடித்து கண்டிச்சு அந்த ஊர் வேலையை கட்டாயம் செய்யணுங்கிறத நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்தா அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, அவங்கள வந்து எரிச்சு கொண்டுடுவான்னு சொல்றாங்க. பாதுகாப்பற்ற தன்மை இந்த மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளல. அதுக்கான இந்த ஆர்ப்பாட்டம் எங்க கட்சி சார்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்த ஊருக்கு போல பிரச்சனைகளா இருந்தாலும் அந்த இடத்துல தொடர்ந்து எங்களுடைய சமூக நீதி காக்கப்பட வேணும். தொடர்ந்து நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
என்ன மதியம் என்ன வேலை பார்க்கறாங்க அவங்க? எதுக்காக?
அவர் பந்தல் தொழில் செய்யறாரு. அதே போல அவர் வண்ணார் சமுதாயத்தை சார்ந்தவர். இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தொழில் செஞ்சவங்க இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுங்கிறது நிர்பந்தம் பண்ணிருக்காங்க. அது பொதுவாக இருக்கக்கூடிய ஜனநாயக நாட்டுல இது மாதிரியான சமூக நீதி நடத்திக்கிட்டு இருக்க அரசு அதை ஏன் கண்டுகொள்ளுங்கிறது எங்களுடைய நோக்கம், கோரிக்கை. இது வந்து அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு.
வேற ஆதிக்க சாதியினரா? ஆதிக்க சாதியினரா?
ஆதிக்க சாதிகள் கிடையாது, சமூக விரோதின்னு சொல்றோம். அது ஆதிக்க சாதியினால இல்லையாங்கிறது அரசு தான் சொல்லணும். அதே போல மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் தான் சொல்லணும். அதே போல இருக்கக்கூடிய காவல்துறை தான் சொல்லணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
உங்க பேர் சார்?
வெங்கடேஷ்குமார், தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தேசிய தலைவர்.